காஞ்சிபுரம் இந்தியன் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனத்தின் மூலம் படித்த வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு இலவச தொழில் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. இந்தியன் வங்கி சுய வேலைவாய்ப்பு பயிற்சி மையத்தில் பெண்கள் தையல் பயிற்சி, பெயிண்டிங் பயிற்சி, கறவை மாடு வளர்ப்பு, கம்ப்யூட்டர் அக்கவுண்டன்ட் பயிற்சி, பியூட்டி பார்லர் மேலாண்மை பயிற்சி, காஸ்டியூம் ஜுவல்லரி பயிற்சி, காளான் வளர்ப்பு பயிற்சி, சணல் பொருட்கள் பயிற்சி, பெண்கள் தையல் பயிற்சி உள்ளிட்ட 34 வகையான பயிற்சிகள் இலவசமாக வழங்கப்பட்டு வருகிறது. 18 முதல் 45 வயதுக்குட்பட்ட 8ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்த ஆண், பெண், கிராமப்புற வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்கள் இப்பயிற்சியில் சேர்ந்து பயனடைந்து வருகின்றனர். தற்போது இப்பயிற்சி மையத்தில் பெண்களுக்கு தையல் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. 30க்கும் மேற்பட்ட பெண்கள் இதில் கலந்து கொண்டு பயிற்சி பெற்று வருகின்றனர். இது குறித்து இந்தியன் வங்கி சுய வேலைவாய்ப்பு பயிற்சி மையத்தின் இயக்குனர் ஆர். உமாபதி தெரிவிக்கையில்,
செல்போன் பழுது நீக்கல், domestic home appliances, house wiring, aluminium fabrications, welding and fabrications, photography and videography, tailoring மற்றும் அழகுக்கலை பயிற்சிகள் வழங்கப்படுகிறது. தற்போது பயிற்சி மையத்தில் 35 பெண்களுக்கு தையல் பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. இதுவரை இந்த பயிற்சி மையத்தில் 353 பயிற்சிகள் நிறைவு பெற்று இதன் மூலமாக 9283 பயனாளிகள் பயன்பெற்றுள்ளார்கள். இவர்களில் 7247 பேர், 76% பேர் தொழில் தொடங்கி அவர்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை இந்த பயிற்சி மையம் ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கு பிரதம மந்திரியினுடைய முத்ரா திட்டத்தின் கீழ் கடன்கள் உடனடியாக வழங்கப்பட்டு அவர்கள் தொழில் தொடங்க வங்கிகள் மூலம் ஏற்பாடு செய்யப்படுகிறது.
இப்பயிற்சி தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருப்பதாக பயனாளிகள் தெரிவித்தனர்.
இங்கே வந்து 30 நாள் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. டெய்லரிங்கில் வந்து சின்ன ஆரம்ப தையல்லேருந்து சுடிதாரு, ப்ளவுஸு, டிசைனர் ப்ளவுஸ் வரைக்கும் தைக்கிற அளவுக்கு அவங்க ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இது வந்து 30 நாட்கள் சொல்லி தராங்க. இதில் வந்து நிறைய பேர் வந்து பயனடைகிறாங்க. இதன் மூலமாக வந்து பெண்கள் வந்து யாரோட உதவியும் இல்லாமல் அவங்க தனியாக ஒரு சின்ன டெய்லரிங் மிஷின் இருந்தாலே ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுற அளவுக்கு அவங்க வந்து தன்னைத்தானே தயார்படுத்திக்கிற அளவுக்கு ட்ரெயின் பண்ணுறாங்க இங்கே.
இதில் வந்து நான் வந்து நானாக ஓனாக கற்றுக்கிட்டு நானே ஒரு தொழில் தொடங்குற அளவுக்கு நம்பிக்கை எனக்கு வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே அதே மாதிரி டெய்லரிங் கிளாஸ்க்கு தேவையான டெய்லரிங்கு, டெய்லர் மிஷினு எல்லாமே வந்து இந்தியன் பேங்க் மூலமே நம்மளுக்கு வந்து கொடுக்குறாங்க. அதை நம்ம வாங்கிக்கலாம் நமக்கு வேணுன்றவங்க. இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்த பிரதம மந்திரி நரேந்திர மோடி சார் அவருக்கும் இந்தியன் பேங்க் அவங்களுக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.